வணக்கம். இன்றைக்கு நான் கேரட் கறி மிளகாய் வச்சு ஒரு பால் கறி வைக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. இந்த கறியை வைக்கிறதுக்கு நான் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த பால் கறிக்கு வெந்தயமும் நல்லா இருக்கும் போட்டு செய்தா. அதோட கருவேப்பிலை, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்ப்போம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்தில் நான் முதல்ல கரட் சேர்க்க போகிறேன். இது கொஞ்ச நேரம் வதங்கி கொண்டு வரத்தான் நான் கறி மிளகாய் சேர்க்க போகிறேன். முதல்ல இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கேரட் வந்து கொஞ்சம் கலர் மாறி வதங்கி கொண்டு வருது. இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ கேரட்டும் வெங்காயமும் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டது பொன்னிறமா. இந்த நேரத்தில் நான் வெட்டி வச்சிருக்கிற கறிமிளகாயை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் அளவில் வதங்க விடுவோம். இந்த கறிமிளகாயை போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வதங்கி கொண்டு வர நான் இனிமேல் இதோட தக்காளி பழம் சேர்க்க போகிறேன். இந்த தக்காளி பழம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வதங்க விடுவோம் இப்படியே. இந்த தக்காளி கறிமிளகாய் எல்லாம் வதங்கி கொண்டு வந்த அப்புறம் நான் இதுக்களவான உப்பை சேர்க்க போகிறேன். இந்த உப்பை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது அவியறக்களவான தண்ணி விடுவோம். இதோட இனிமே நான் உள்ளி மிளகு இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன். உள்ளி மிளகு சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். அதோட சின்ன சீரக பவுடர் கொஞ்சம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுவோம். இதோட இனிமே தேங்காய் பால் சேர்ப்போம்.
சேர்ந்து அவியட்டும் கொஞ்ச நேரம். இப்போ கறி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் பழப்புளி சேர்க்கிறேன், நல்லா இருக்கும். ஆனால் தேசிக்காயும் சேர்க்கலாம். தேசி புளியும் இதுக்கு சேர்த்தா நல்லா இருக்கும். கறி நல்லா வத்தி வந்துட்டுது. நான் இனிமே அடுப்பை நிப்பாட்டி போட்டு ரக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ கேரட், கறி மிளகாய், தக்காளி பழம் சேர்த்து ஒரு பால் கறி வச்சு எடுத்துட்டேன். இதுக்கு சீரக பவுடரும் சேர்த்த நாடி நல்ல ஒரு வாசமாயும் டேஸ்டாயும் இருக்கும். நீங்களும் செய்து பார்க்கலாம். இது வந்து வெள்ளைச்சோரோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.